ஒரு நாள் சிவபெருமான் கைலாயம் மலையில் அமர்ந்து தியானித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சிறிய எலி வந்து அவரின் முன் நின்றது. அது தலையை வணங்கி,
ஓம் நம சிவாயா சிவபெருமான், உங்களிடம் எனக்கு மூன்று கேள்விகள் இருக்கின்றன. பதில் சொன்னால் நான் உங்களுடைய பக்தனாக இருப்பேன்.
சரி எலியே, கேள்.
எல்லாரும் என்னை இழிவாக நினைக்கிறார்கள். நான் சிறியவனாக இருப்பதாலா அல்லது பயந்து ஓடுவதாலா?
உன் உடல் சிறியதாயிருக்கலாம், ஆனால் உன் புத்தி கூர்மையானது. நீ பயந்து ஓடுவது தைரியமின்மை அல்ல, புத்திசாலித்தனம். பெரியவனாக இருப்பது உடல் அல்ல, மனம்தான்.
நான் ஏன் மனிதர்கள் வீடுகளில் ஒளிந்து திரிய வேண்டும்? எனக்கும் வெளிச்சத்தில் நடக்க ஆசை இருக்கிறது.
ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கான இடம், பண்பு இருக்கிறது. நீ இரவில் நடக்கிறாய் என்பதற்குக் காரணம் உலகம் சமநிலையுடன் இயங்க வேண்டும் என்பதே. நீ இல்லாவிட்டால் உணவு வீணாகும், உலகம் சீர்குலையும்.
அப்போ எனது வாழ்க்கைக்கும் மதிப்பு இருக்கிறதா?
நிச்சயம், ஒவ்வொரு உயிருக்கும் மதிப்பு உண்டு. சிறியது பெரியது என வேறுபாடு இல்லை. நீ ஒரு விதத்தில் பிரபஞ்சத்தை சீராக வைத்திருக்கிறாய். அதுவே உன் தெய்வீக கடமை.
இனி நான் என்னை குறைவாக நினைக்க மாட்டேன். நீங்கள் என் வழிகாட்டி, என் ஈசன்.
எப்போதும் உன் கடமையை உண்மையுடன் செய். அதுவே வாழ்வின் சிறந்த வழி.
கதையின் நெறி மொரல்: எந்த உயிரும் சிறியது இல்லை. தன்னுடைய கடமையை நம்பிக்கையுடன் செய்வதே தெய்வீக வாழ்க்கை.